அன்புள்ள நண்பர்கள் வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா வேலிப்பருத்தி. இந்த வேலிப்பருத்தி செடி வந்து பார்த்திங்கன்னாக்கும் வேலிகளில் படர்ந்திருக்கும். அதோடு சேர்த்து இந்த வேலி காரணம் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காய் வந்து வெடித்த உடனே பஞ்சு பஞ்சாக பறந்து போயிடும். அதனால் இது பேர் வந்து வேலிப்பருத்தின்னு பேர். இந்த பஞ்சு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, காற்றுல பறந்து போகிறத பார்க்குறப்ப. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காயை பயன்படுத்தி ஊறுகாயெல்லாம் செய்வாங்க. இதோட பூ பாருங்கள், இது மொட்டு இன்னும் மலரலை, இப்படி தான் இருக்கும். ஏன்னா இதில் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. இது அப்படி லேஸ் அப்படி தொட்டாலே பார்த்தீங்கன்னா அப்படியே பால் வடிஞ்சிட்டே இருக்கும், தொட்டாலே முடியும். நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே, நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். நிறைய மூலிகைகள் பற்றி இனி பதிவு போடுறேன். தயவு செஞ்சு எல்லோரும் இதை பற்றி நண்பர்களே.